தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு செக் குடியரசு நாட்டுக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க போகிறோம். செக் குடியரசானது ஐரோப்பாவில் உள்ள ஒரு நிலம் சூழ்ந்த நாடாகும். இதனுடைய தலைநகரம் பிராக் ஆகும். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். சுமார் 60% மக்கள் மதம் இல்லை என்கிற நம்பிக்கையோடு இருக்கிற இவர்களை தேவனுடைய கரம் தொடும்படியாய் ரட்சிக்கப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். 12% குறைவாய் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மத்தியில ஒரு எழுப்புதல் உண்டாகும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இந்த செக் குடியரசு நாடானது சுமார் 6254 நகராட்சிகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. 1 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இத்தேசத்திலே ஒவ்வொருவருடைய ஆத்மாவும் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்து இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, செக் குடியரசு நாட்டுக்காக நாங்க தேவனை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆளுகை இந்த 1 கோடிக்கும் அதிகமாய் இருக்கிற மக்கள் மீது ஊற்றப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் இந்த தேசத்தின் மீது ராஜரிகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கண்கள் இந்த தேசத்துல பதிக்கப்பட்டு இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இங்குள்ள ஏழை எளிய ஜனங்கள் மீது ஆண்டவரே உம்முடைய அன்பானது ஊற்றப்படும்படியாகவும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, 60% அதிகமாய் மதம் இல்லை என்கிற இந்த ஜனங்கள் மீது ஆண்டவரே கல்வாரியின் அன்பு ஊற்றப்படட்டும். இவர்களுக்காக சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இவர்கள் மீது தெளிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் ரட்சிப்படைய கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, விசேஷமாய் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவர்கள் மத்தியில ஆண்டவரே ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. சபைகளிலே ஆண்டவரே சத்தியம் சத்தியமாய் போதிக்கப்படத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. வாலிபர்கள் சிறுவர்கள் உங்க அன்புக்குள்ள கடந்து வர கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய பாவங்களும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உமக்குள்ள நிலைத்து நிற்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஆளுகை செய்கிறவர்கள் ஆண்டவரே மக்களுடைய நலனுக்காக ஆளுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாய் இந்த செக் குடியரசானது தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள ஒரு நாடாய் ஆண்டவரே தேவனை சந்திக்கிறதுக்கு ஒரு ஆயத்தமுள்ள ஒரு நாடாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருத்தர் மத்தியிலும் சிறுவர்கள், வாலிபர்கள், முதியவர்கள், பெண்கள், ஆண்கள் ஒவ்வொருத்தர் மத்தியிலும் கர்த்தர் எழுப்புதலை தாங்க. ஒவ்வொருத்தரும் உங்க அன்பை ருசிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.